டாக்டர்.
எஸ், வாங்க. என்னாச்சு?
என்னென்னமோ ஆச்சு டாக்டர்.
ஆ,
ஆ, தொண்டை வலி டாக்டர்.
ம், இங்கே வந்து உட்காருங்க. ஐஸ்கிரீம், சாக்லேட் இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா? உங்களை தாங்க.
அ, என்ன டாக்டர்?
ஐஸ்கிரீம், சாக்லேட் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா?
ஆ, ஆமாம் டாக்டர்.
இதை டூ டேஸ்க்கு காலையிலையும் நைட்டும் சாப்பிடுங்க, சீக்கிரம் சரியாக போயிடும்.
ம், சரிங்க டாக்டர்.
ஓகே.
டாக்டர்.
என்னாச்சு?
ஆ, மண்டை வலி டாக்டர்.
இப்போ தொண்டை வலி சரியாக போயிடுச்சா?
ஆ சரியா போச்சு டாக்டர்.
ம், வாங்க.
டாக்டர்.
இன்னைக்கு என்ன?
கால் வலி டாக்டர்.
வந்து உட்காருங்க.
கைவலி, பல்லு வலி.
நான் எம்பிபிஎஸ்.
அப்போ வாய் வலி, வயிறு வலி.
நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க நல்லா தெரியுது. நான் ஆல்ரெடி ஒரு பையனை லவ் பண்ணிகிட்ருக்கேன்.